ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. 21ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. 23ஆம் தேதி வந்து பஞ்சமி வருது. சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கனாலே ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுவும் இல்லை நாங்கள் பெயர்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் உங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு சரிங்களா? ஸோ இந்த ப்ளூ மூன் டே இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிற பௌர்ணமியை விட இந்த பௌர்ணமி அதீத சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. வருஷத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்க 3 வருஷத்துக்கு ஒருக்க தான் இந்த ப்ளூ மூன் டே அப்படிங்கிறது வந்து நடக்கும். இந்த ப்ளூ மூன் டே சாதாரண பௌர்ணமியை விட பயங்கரமான பவர்ஃபுல்லானது, அதீத சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த பௌர்ணமியில் நம்ம என்ன கேட்டாலும் நடக்குங்க. பிரபஞ்ச சக்தியோட முழு ஆற்றலும் இந்த பௌர்ணமியில் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாளாக இது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளில் நம்ம எந்த ஒரு பூஜையும் செய்யாமல், எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் உட்கார்ந்த இடத்துலேருந்து எல்லாருமே நீங்கள் செஞ்சு முடிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை அதில் சொல்லியிருக்கோம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
அக்கா, நான் சாருமதி பேசுகிறேன். உங்ககிட்ட நான் நவமூலிகைக்கு கொடுத்துருந்தேன்ல, என்னோடய மெடிக்கல் ஃபிட் ஆகணும், அப்புறம் விசா வரணும். லாஸ்ட்டு ஒரு 3 மாதமாக கொடுத்து 3 தடவையாக கொடுத்துட்டு இருந்தேன். என்னோடய மெடிக்கலும் ஃபிட் ஆகிடுச்சி, என்னோடய விசாவும் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நாளில் டிக்கெட் வந்தவுடனே நான் கிளம்ப போகிறேன். எல்லாம் அந்த அம்மா வாராகி அம்மானால தான். அவங்க இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு இந்த நிலமையில இருந்திருக்கவே மாட்டேன். அதான் என்னுடைய அம்மா சொல்ல சொன்னாங்க உங்ககிட்ட. கண்டிப்பாக அவங்க சொல்லி தான் உங்களை எனக்கு தெரியும். எங்கள் அம்மா சொல்லி தான் அப்புறம் உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. அதனால தான்க்கா. ரொம்ப thanks அக்கா.
நன்றி சகோதரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்ட எல்லா விஷயங்களும் அம்மா உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, செஞ்சு கொடுப்பாங்க இனியும் அப்படிங்கிறதுல துளி கூட டவுட் இல்லை. வராகி அன்னையோட கரங்களை பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபெயிலியருங்கிறதே வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அப்புறம் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி வந்து இந்த ப்ளூ மூன் டே, இன்றைக்கி பௌர்ணமி வந்துட்டு எந்த டைமிங் ஆரம்பித்து எந்த டைமிங் வரை இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. பார்த்துட்டு அந்த டைமிங்கில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த பௌர்ணமி வந்துட்டு காலையிலே வந்து தொடங்கியாச்சு. 3:04க்கே வந்துட்டு ஏர்லி மார்னிங் அந்த டைமிங்கே வந்து தொடங்கியாச்சுங்க. இன்றைக்கி ராத்திரி 11:55 வரை உங்களுக்கு முழு பௌர்ணமி வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த ப்ளூ மூன் டே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரணமாக இருக்க பௌர்ணமிக்கும் இந்த பௌர்ணமிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு 2-3 வருஷங்களுக்கு ஒரு வாட்டி மட்டுமே இந்த ப்ளூ மூன் டே அப்படிங்கிறது வந்து வரும். இந்த ப்ளூ மூன் டேங்கிறது பயங்கர பவர்ஃபுல்லானது. பிரபஞ்ச சக்தி முழுசும் வந்துட்டு இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சம் ஓரியன்டாக நீங்கள் எந்த விஷயத்தை வேணால் நீங்கள் செய்யலாம். ப்ளஸ் வந்துட்டு கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களா, நீங்கள் ஆன்மீக ரீதியாக எந்த விஷயம் வேணாலும் நீங்கள் செய்யலாம்.
இந்த முழு பௌர்ணமியில மனமுருகி நம்ம ஆண்டவன் கிட்ட, நம்ம இந்த பிரபஞ்சம் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் உங்க வாழ்க்கையை ஃபுல்ஃபில் ஆகிற அளவுக்கு வேணும் வேணுங்கிற அளவுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துருவாங்க. அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த ப்ளூ மூன் டே அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த நாளில் நம்ம இந்த ஏஞ்சல் எண்கள்லாம் நீங்கள் நிறைய பயன்படுத்தி பிரபஞ்சம் ஓரியன்டாக நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுருப்பீங்க இல்லையா? அது மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்ச சக்தி ஃபுல்லாக நமக்கு ஒர்க் அவுட் ஆகிறனால நம்ம அதீத சக்தி வாய்ந்த ஒரு தேவதை ப்ளூ மூன் டேல இந்த தேவதை கிட்ட நம்ம கேட்கறக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். சொல்லப்போனால் இந்த தேவதையோட பெயரை நம்ம வந்துட்டு நமக்கு லக் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நல்ல நேரம் இருந்தால் தான் இவங்களை பற்றி நம்ம செய்ய முடியும், இவங்களோட சக்தி அந்த மாதிரி சில குறிப்புகள்லாம் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த தேவதையோட பெயரை எழுதி நீங்கள் உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ அதை வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பண தேவை இருக்குன்னா நீட் money 1 lakh அப்படிங்கிறத எழுதிட்டு அவங்களோட பெயரை வந்து எழுதணும். தேஜாஸ்வியா அப்படிங்கிற அந்த பேர். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், தேஜாஸ்வியா, இதுதான் அவங்க பெயர். இந்த தேஜாஸ்வியா இந்த தேவதையோட பெயரை பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை முறை எழுதணும்னா 1111 முறை எழுதலாம். முடியாதவங்க குறைஞ்சது 111 முறையாச்சு இந்த தேவதையோட பெயரை எழுதலாம், வாய் விட்டு சொல்லலாம், இரண்டுமே செய்யலாம். சரிங்களா? அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவதை. இவங்களை எத்தனை மணிக்கு நம்ம கும்பிடலாம், எப்படி கும்பிடலாம், ஏதாவது மந்திரம் சொல்லணுமா, இல்லை சாதாரணமாக வேறு ஏதாவது முறைகள் எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மந்திரமெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க பெயருக்கே ஒரு சக்தி இருக்குது. இவங்களோட வேலை என்னென்னா உங்களோட எல்லா பிரச்சனைகளையும் அவங்க எடுத்துட்டு நமக்காக வேண்டி கடவுள்கிட்ட அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. சரிங்களா? அவங்க காதில் நீங்கள் சொன்னால் போதும். இவங்களை வரவழைக்கிறதுக்கு, இவங்கக்கிட்ட நீங்கள் பேசுறதுக்கு, நீங்கள் அவங்க கூட கனெக்ட் ஆகிறதுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா சின்னதாக ஒரு மெழுகுபத்தி ஒளி இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டை அகல் விளக்கு இருக்கா, அதோட ஒளி இருந்தாலே போதும். மெழுகுபத்தி இருக்கா, அதோட ஒளி இருந்தாலே போதும். சின்னதாக ஒரு வெளிச்சம், ஒரே ஒரு விளக்கோட வெளிச்சம் இருந்தாலே போதும். அதை பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் இதை எழுதணும். சரிங்களா? ஸோ இந்த முறையை நீங்கள் செய்கிறவங்க ஒரு ஒரு பௌர்ணமிலையும் இந்த முறையை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தவங்க, இந்த வீடியோ பார்த்தவங்க முடிஞ்சவங்க செய்யுங்க. செய்ய முடியாதவங்க அடுத்த பௌர்ணமியில் கூட இதை நீங்கள் முயற்சி செய்யலாம். அப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்க காலையில் எந்திரிச்ச உடனே, அதாவது பிரம்ம முகூர்த்தத்து நேரத்தில் இதை செஞ்சிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமிங்கில் நீங்கள் எந்திரிக்கிறவங்க இதை மாதிரி ஒரு அகல் விளக்கோ அல்லது வந்து ஒரு கேண்டிலோ ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ நீங்கள் ராத்திரி நேரம் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா இந்த பௌர்ணமி டைம் முடியறக்குள்ளே நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த விஷயத்த செய்யணும். இல்லைன்னா பௌர்ணமி டைம் முடியறக்குள்ளே இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும். எப்போ எந்த பௌர்ணமியில் நீங்கள் செய்யணும்னாலும் சேம் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். சரிங்களா? ஒரு மெழுகுவத்தியோ அல்லது அகல் விளக்கோ எடுத்து ஏற்றி வச்சுக்கோங்க.
ஏற்றி வச்சுட்டு நல்லா கண்ணை மூடி, இப்போ என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதை மனசில் கண்டிப்பாக இதை நடத்தி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் நல்லா வரவழைச்சிக்கணும். பௌர்ணமியில் கேட்கறனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபஞ்சம் வந்து நம்ம கேட்குற எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து பௌர்ணமியில் அதிக அளவு நிறைஞ்சிருக்கும். சரிங்களா? அதனால உங்கள் மனசு ஃபுல்லாக நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் நடக்கும், நம்ம கும்புற சாமி நமக்கு துணையாக இருப்பாங்க, நம்ம கேட்குற விஷயம் அப்படியே நடக்கும் அப்படின்னு நல்லா மனசார வேண்டிட்டு உங்கள் இஷ்ட தெய்வம் நல்லா வேண்டிக்கோங்க. பிரபஞ்சம் கிட்டேயும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபஞ்சம்க்கு தேவையான ஒரு விஷயம் என்னென்னா ஹாப்பினஸ், உங்களோட பாசிட்டிவ் மைண்ட், இது ரெண்டும் மட்டும்தான். சந்தோஷமாக நீங்கள் அதை கேட்கணும். சந்தோஷமாக அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிற ஒரு மனசோட நீங்கள் வந்து அதை பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா வேண்டிட்டு அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுட்டு இப்போ ஒரு நோட்டோ ஒரு பேப்பரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் பென் கிடச்சா அதில் எழுதுங்க. கிடைக்காதவங்க ரெட்டு ப்ளூ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் மட்டும் வேண்டாம். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி உங்கள் காரியத்தை ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதற்கு கீழே அவங்க தேவதையோட பெயரை நான் சொன்ன மாதிரி குறைஞ்சது 111 முறை எழுதுங்க. உங்களால் முடியும், மேக்ஸிமம் முடியும்னா 1111 முறை கூட நீங்கள் எழுதலாம். இதை நீங்கள் எழுதி வச்சுட்டாலே ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ஒரே நாளில் கூட நிறைய பேத்துக்கு இது ரிசல்ட் காமிச்சிரும். ஸோ வந்துட்டு முடியாதவங்களுக்கு அடுத்த பௌர்ணமிக்குள்ளவாச்சும் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் காமிச்சிரும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு முறைங்க. பிரபஞ்சம் ஓரியன்டாக செய்யறதுக்கு தேவையான ஒன்று நம்பிக்கை மட்டும்தான். அதுவும் நம்மளே மீறின ஒரு நம்பிக்கையாக இருக்கணும்னு தான் நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி வந்து நீங்கள் எழுதிருங்க. ஜஸ்ட் எழுதி அதை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் அவங்க காதில் உங்கள் விஷயத்த சொன்னால் மட்டும் போதும். இப்படி எழுதி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுபடியும் அந்த கேண்டிலை வந்து எடுத்துக்கோங்க. கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு கையால் தூக்கி பிடிச்ச மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்படி ரெண்டு கையால் இந்த மெழுகுவர்த்தியை உங்கள் கையில் ஏந்தி மனசார அந்த ஒளியை பார்த்து, ஏன்னா இந்த அன்னைக்கு தேவையே, இந்த தேவதைக்கு தேவையே சின்னதாக ஒரு ஒளி தான் சொன்னலாங்களா? இந்த ஒளியை பார்த்து மனசார உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஒளிக்கிட்ட பேசுங்க. அந்த ஒளிக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். இப்படி நீங்கள் சொல்லும் போது நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் அந்த தேவதை வாங்கிப்பாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து, உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேடி கண்டுபிடிச்சி அதை பூர்த்தி செய்யறது இந்த தேவதையோட வேலை. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டாலே போதும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சும்மா ஒரு 2 நிமிஷம் அதை கையில் அந்த கேண்டிலை எடுத்து அந்த ஒளியை பார்த்து மனசார வாய் விட்டு சொல்லலாம். இல்லைன்னா மனசுக்குள்ளேயே கூட சொல்லலாம். அந்த ஒளியை பார்த்துட்டே நீங்கள் அதை சொல்லணும். சொல்லிட்டீங்களே உங்கள் விஷயத்தை அவங்க வாங்கிப்பாங்க. இப்படி மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக மாறுங்க. இந்த பௌர்ணமிங்கிறத எப்போவுமே மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் ஒரு ஒரு விஷயத்தை வைங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. இல்லை ஒரு விஷயம் நடக்கிற மட்டும் இந்த பௌர்ணமியை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் வந்து இந்த பௌர்ணமி கொடுத்துரும். சரிங்களா? இது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். அப்படி என்ன மேஜிக் நடந்துச்சுங்கிறத கண்டிப்பாக என்கிட்ட சொல்ல மறக்காதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you so much.